குத்து கூட போடுங்க. பொண்ணுங்க தப்பே இல்லைங்க. நம்ம எல்லாருமே வந்து பராசக்தி. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ரேப் பண்ண வரனா அவனை சாவடிங்க. அந்த பொண்ணு வந்த டைம் தப்பு, அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் தப்பு, அப்புறம் வந்து இந்த பான் வெப்சைட்ஸ் பாக்குறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. என்னங்க சொல்றது, அதாவது குட் டச் பேட் டச் சொல்லித்தரதே ஸ்கூல்ல தான். ஸ்கூல்ல இருக்கிற வாத்தியாரே தப்பு போட்டா என்னங்க பண்றது? ஒரு வயசு குழந்தைக்கும் சேஃப் இல்லைங்க, வயசான லேடிக்கும் சேஃப் இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பப்ளிசிட்டி பண்ணிடணும். அவனோட பேரு, அவனோட மூஞ்சி மறைக்கிறது. ஒரு சில பேரு சூசைடல் தாட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அவங்கள அது மாதிரி நிறைய நம்ம இண்டஸ்ட்ரியிலே பண்ணியிருக்காங்க. தொடாம நம்ம பேசி பழகுற அந்த கலாச்சாரம் இருந்தது இல்லையா, இந்த வணக்கம் சொல்றது அதே போதும். இந்த கை கொடுக்கறது, தொட்டு பேசுறது, இதெல்லாம் எதுக்கு? இந்த கொள்ளை அடிக்கிறவன், இந்த மாதிரி ரேப் பண்றவன் எல்லாம் போய் பார்த்தா ஏதோ ஒரு கட்சியில ஏதோ ஒரு பெரிய ஆளை வச்சுட்டு தான் அவன் இந்த மாதிரி தைரியமான வேலையை பண்றான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் பண்ண கட்சியை விட்டு நீக்கிறதுன்றது மட்டும் இல்லைங்க, அவனுக்கு வந்து கொடூரமான தண்டனை என்னவோ அதை கொடுக்கணும்.
கொல்கத்தால ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த வன்கொடுமையை இன்னும் நம்ம பேசி முடிக்கல. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு பெண் குழந்தைக்கு, அதாவது ஸ்கூல் படிக்கிற ஒரு மாணவிக்கு சேம் அதே முறையில ஒரு வன்கொடுமை ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணிக்க Actress ஆர்த்தி அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
ஒரு பிரச்சனை நம்மளுக்கு முடியறதுக்குள்ள அதுக்குள்ள நம்ம நம்ம தமிழகத்திலே பாத்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை சேம் அதே முறையில வந்து ஒரு குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கா.
இது இது வந்து ஆக்சுவலா இது இப்படி கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இப்ப யாரை பத்தி பேசுறோமோ பேசுவோம், அடுத்த ஒரு டாபிக் வந்தோடனே இவங்களை விட்டுட்டு அடுத்த பேசுவோம், அடுத்தது பேசுவோம், அடுத்தது பேசுவோம், அடுத்தது. பட் இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது ஒரு விஷயம் நடக்கவே போறது இல்லை அப்படின்னு எனக்கு ரொம்ப வெறுப்பு ஆக்சுவலா. ஏன்னா வந்து ஒரு ரேப் அப்படின்றதே தப்புன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு எவ்வளவு கொடூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. டாக்டர்ஸ் தரப்புலையும் சரி, மக்கள் தரப்புலையும் சரி, நம்ம கொந்தளிக்கிறோம். ஆனா நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுறோம். வேற நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இப்பதான் ஒரு டாக்டரோட விஷயம் நடந்தது, அதுக்குள்ள அடுத்தது கிருஷ்ணகிரி, அப்புறம் அடுத்தது விழுப்புரம், அடுத்தது கோயம்புத்தூர், அடுத்தது கேரளா, இப்படி இப்படி போயிட்டே இருப்போம். என்ன முடிவு எடுக்க போறோம் நம்ம?
நிறைய பேர் சொல்றாங்க இந்த பான் வெப்சைட்ஸ் அண்ட் வந்து ட்ரக் அடிக்டனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா மேம்? இல்லைன்னா இன்னொரு சைடு பார்த்தோம்னா வந்து பெண்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, இல்லைன்னா பெண்கள் இந்த மாதிரி அவங்க பார்க்குற வே ஆஃப் வே ஆஃப் டாக்கிங்னால அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எல்லாமே பொய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேபிஸ்டுக்கு ஒரு சூப்பரான தண்டனை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயத்துல மறுபடியும் யாருக்குமே அந்த எண்ணமே வராது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த பொண்ணு வந்த டைம் தப்பு, அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ் தப்பு, அப்புறம் வந்து இந்த பான் வெப்சைட்ஸ் பாக்குறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒருத்தர் இந்த மாதிரி ரேப் பண்ணானா அவனுக்கு வந்து கொடூரமான தண்டனை என்னவோ அதை கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமான வேலையை அவன் பண்ணியிருக்கான். அஹ் என்னோட மனசார சொல்றேன், நம்ம தமிழக அரசு வந்து எத்தனையோ எக்ஸாம்பிளா இருக்காங்க, எவ்வளவு நல்ல விஷயங்கள் பண்றாங்க. அஹ் இந்திய நாடுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகள்லயே பெரிய பெரிய எக்ஸாம்பிளா நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க, எல்லாம் பண்றாங்க. உண்மையாலுமே நம்ம முதலமைச்சர் வந்து தைரியமா இந்த ஹியூமன் ரைட்ஸ் அது இதெல்லாம் பார்க்காம கண்டிப்பா நிச்சயமா அவர் வந்து சூப்பரான ஒரு தண்டனை கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். மறுபடியும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எங்கேயுமே அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தப்பே நடக்காது. ஒரு வயசு குழந்தைக்கும் சேஃப் இல்லை இங்க, வயசான லேடிக்கும் சேஃப் இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு இந்தியால சொல்றேன். சோ முதல்ல வந்து நம்ம சவுதியில பாருங்க அப்படி பண்றாங்க, துபாயில பாருங்க இப்படி பண்றாங்க, அங்க பாருங்க இப்படி, இதெல்லாம் நம்ம சொல்றோம். நம்ம தமிழ்நாட்டுல நம்ம என்ன ஃபர்ஸ்ட் நடவடிக்கை எடுக்கிறோம்? நான் வந்து முதலமைச்சர் அவர்கிட்ட ரொம்ப வேண்டுதலா கேட்டுக்கிறேன், எல்லா பெண்கள் சார்பா இது எப்படி வந்து ஒரு உரிமை தொகை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு எவ்வளவு நல்லது பண்றாங்க நம்மளோட தமிழக அரசு, அந்த மாதிரி சூப்பரான ஒரு முடிவு எடுக்கணுங்க. இனிமே ரேப் பண்ணுன்ற எண்ணம் கனவுல கூட யாருக்கும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நடவடிக்கை எடுத்து மத்த மாநிலங்களுக்கும் சரி மத்த நாடுகளுக்கும் சரி ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும் அப்படின்னு நான் மனசார விரும்புறேன். அந்த நாள் தான் நமக்கு உண்மையா பெண்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான நாளா இருக்கும்.
Yes ma'am.
ஸ்ட்ராங்கான ஒரு தண்டனை யாருன்னா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் வந்து எதுவுமே எடுக்கப்படலை. ஃப்யூச்சரில் எடுத்தால் அது எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ நம்மளோட ஆண்கள் கிட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா?
எல்லா ஆண்களும் தப்பானவங்க கிடையாது, எல்லா ஆண்களையும் நம்ம குறை சொல்றதும் தப்பு.
ஆமா.
அதே மாதிரி பெண்கள் எல்லாருமே வந்து அஹ் என்ன சொல்றது, அவங்களாலதான் அப்படின்னும் கிடையாது. இது வந்து ஒரு நேரம் காலம் எல்லாமே தான். ஆனா பெண்கள் வந்து துணிஞ்சு தைரியமா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, நம்ம ஒரு விக்டிமா ஆக்கப்படுற நிலைமையில இருந்ததுன்னா துணிஞ்சு போராடணும் ஒண்ணு. பட் பாருங்க, அந்த டாக்டர் எல்லாம் வந்து ஆஹ் எந்த அளவுக்கு கொடூரமா பண்ணிருக்காங்கன்னா அங்க நம்மளால துணிஞ்சு எதுவுமே போராட முடியாத சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து முன் வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது, பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தள்ளப்படும் போது போராடணும், போலீஸ்ல வந்து சொல்லணும், இல்ல மீடியால சொல்லணும். மீடியா இருக்காங்க இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸ்ல சொல்றாங்களோ இல்லையோ மீடியால சொல்லணும், பப்ளிசிட்டி பண்ணிடணும். அவனோட பேரு அவனோட மூஞ்சி மறைக்கிறது அதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. ஓப்பனா இன்னார் தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன மூலையில நான் பட்டது நான் சொல்றேன். இன்னும் பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய ஐடியா எல்லாம் பண்ணி இதெல்லாம் சால்வ் பண்ணலாம் ஈஸியா. பட் ஏன் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. பேசிட்டே இருக்கோம் பேசிட்டே இருக்கோம். பட் இப்பெல்லாம் ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு, என்ன வேணா பண்ணலாம்னு ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கேஸ் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து எவ்வளவு சீக்கிரம் இதுக்கான தண்டனை வருதோ அதுதான் ஒரு சொல்யூஷனா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒர்க்கிங் உமனாக நீங்களும் சரி நானும் சரி நம்ம எல்லாருமே சரி வேலைக்கு போகணுன்னா அது ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கிற ஒரு சைடில் பார்த்தோம்னா நம்ம போனால் பத்திரமா வருவோமா, நம்மளுக்கு அந்த சேஃப்டி இருக்குமா அப்படின்ற ஒரு பயத்திலேயே இப்போ இருந்துட்டு இருக்கோம் இல்லையா மேம்? ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த மாதிரி பயம்லாம் உங்களுக்குமே உண்டாகியிருக்கா?
ஒரு வேளை இந்த கஞ்சா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு அவங்க பாக்குறவங்க வந்து அம்மாவா, தங்கச்சியா, குழந்தையா, வயசானவங்களான்னு கூட தெரியாத சூழ்நிலை இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது?
பரமா.
சோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து ஆஹ் இது வந்து தலைவிதின்னு சொல்லலாமா என்ன சொல்லன்னு தெரியல. அவங்களுக்கு இப்படி நடக்கணும்னு எவ்வளவு போல்டானவங்க கூட இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு கூட அப்படி நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எங்க வீட்டுல வேலை செய்யறவங்க வந்து அவங்க பொண்ணு வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இல்லைங்க பொண்ணெல்லாம் காலேஜுக்கு அனுப்பிச்சு அவெல்லாம் படிச்சு அவெல்லாம் வேலைக்கு போய் எல்லாம் பயமா இருக்குங்க, சீக்கிரம் ஒரு பையன் கையில க கட்டி கொடுத்துட்டா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்றாங்க. அப்போ மறுபடியும் நம்ம எல்லாம் வந்து பழைய காலத்துக்கு போறோம். திருப்பியும் பெண்கள் வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னு சொன்ன மாதிரி அவங்க இனிமே வீட்லயே முண்டி கிடக்கணும், வீட்லயே வந்து இருக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு வீட்லயே செட்டில் ஆயிடணும். இப்படி ஒரு நிலைமை மறுபடியும் வரக்கூடாது. அதனால பெண்களை ரொம்ப தைரியமா வளர்த்துக்கோங்க. அஹ் பெண்கள் வந்து தற்காப்புக்காக கையில வந்து பெப்பர் ஸ்ப்ரே வைக்கிறதோ இல்ல வந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு நம்ம என்ன வேணா பண்ணலாம், தப்பே இல்லை. அப்படி ஒரு சட்டம் கூட இருக்கு. அதனால தைரியமா என்ன நடவடிக்கை அவனை அடிக்கிறதோ உதைக்கிறதோ குத்து கூட போடுங்க பொண்ணுங்க, தப்பே இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ரேப் பண்ண வரேன்னா அவனை சாவடிங்க, தப்பே கிடையாது.
சொல்றது ஒரு உறவுகள், அந்த உறவுகளே வந்து கொச்சப்படுத்துற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்குது. லைக் வந்து தாத்தா வந்து பேத்தியை அப்யூஸ் பண்றதும், அப்பா வந்து பொண்ணை அப்யூஸ் பண்றதும், ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் என்னன்னா, அந்த ஒரு பாலியல் வன்கொடுமையும் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப்பே இது வந்து முறிக்குது இல்லையா? ஸோ இது எதுக்கு இந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
அதுக்கு இன்னொரு காரணம் உங்களை மாதிரி மீடியாவும் சொல்லுவாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு ஷோ வருது, அந்த ஷோல வந்து இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு காமிக்கிறீங்க. எதுக்காகனா நல்ல வியூவர்ஷிப் வரும், இப்படியா இப்படி நடக்குமா இப்படி நடக்குமா. அதனால வீட்டுக்குள்ளேயே உறவுகளை பார்க்கும்போது ஒரு பயம் வருது, என்ன இந்த குழந்தைகிட்ட ரொம்ப நேரம் சித்தப்பா விளையாடுறாரு, தப்பா இருக்குமோ அந்த மாதிரி தோணுது. ஸோ மீடியாவும் வந்து இதுல கொஞ்சம் வியூவர்ஷிப்காக பேப்பர்காரங்களா எல்லா எல்லா கைண்ட் ஆஃப் மீடியாவும் வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து ஊதி பெருசாக்காம இந்த மாதிரி விஷயம் வந்து தப்பு தப்பு தான், அதை வந்து தப்புன்னே இந்த ஆள் இந்த ஆள் இப்படி பண்ணா அப்படின்றதே போடுங்க, தப்பு இல்லை. ஆனா வந்து அதுக்கான தண்டனை இருந்தா மட்டும்தாங்க இதை ஸ்டாப் பண்ண முடியும். மத்தபடி வந்து இதெல்லாம் பார்த்து ரசிக்கிற கும்பலும் இருக்காங்க, அதுக்கான ரேட்டிங் வருது, அதுக்காக அந்த ஷோ சூப்பரா போகுது, அதையும் மீடியா நல்லா பப்ளிசிட்டி பண்ணுது, அதெல்லாமே தப்பு அப்படின்னு தோணுதுங்க.
ஒருத்தர் வந்து நம்மள தப்பா பாக்குறாங்க, இப்போ நம்மள வந்து ஒருத்தர் தப்பா டச் பண்றாங்க அப்படின்னா நம்ம அது அதை எப்படி மேம் கண்டு தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா நம்ம இப்போ ஒரு விமனா இருந்தா ஓகே, நம்மளுக்கு அது தெரியும். ஆனா ஒரு குழந்தையா இருக்கப்போ அந்த குழந்தைக்கு அந்த ஒரு விவரம் தெரியாம இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த மாதிரி அவங்க நம்மள தப்பா தான் பாக்குறாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு எப்படி அந்த பெண் தெரிஞ்சுக்க முடியும்?
என்னங்க சொல்றது, அதாவது குட் டச் பேட் டச் சொல்லித்தரதே ஸ்கூல்ல தான் மெயினா சொல்லி தருவாங்க. அப்படி ஸ்கூல்ல இருக்கிற வாத்தியாரே தப்பு போட்டா என்னங்க பண்றது?
ஆஹ் அப்ப அந்த குழந்தைக்கு குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னன்னு எப்படி தெரியும்? நம்மள மாதிரி லேடிஸ் ஆகட்டும், நம்ம கேர்ள்ஸ் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இன்ட்யூஷன் நமக்கே சொல்லுங்க, இவன் தப்பா நம்மளை பாக்குறான், இவன் நம்மளை தப்பா தொடுறான், அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன் நமக்கே வரும், எல்லாருக்குமே வரும். ஆனா குழந்தைங்க அனுப்பும் குழந்தைக்கு சின்ன வயசுலயே அம்மா வந்து ஐயோ இதெல்லாம் நம்ம சொல்லலாமா அப்படியெல்லாம் நினைக்காம டீச்சர்ஸும் சரி, அதே மாதிரி பேரண்ட்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம ஷேர் பண்ணலாம். அதனால குழந்தைங்க கிட்ட குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, மேக்சிமம் இந்த தொடாம நம்ம பேசி பழகுற அந்த கலாச்சாரம் இருந்தது இல்லையா, இந்த வணக்கம் சொல்றது அதே போதும். இந்த கை கொடுக்கறது, ஹைஃபை கொடுக்கறது, இதெல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஓல்டு ஸ்கூல் தான். நான் முட்டாள்னு நினைங்க, என்னன்னு நினைங்க, இந்த தொட்டு பேசுறது இதெல்லாம் எதுக்கு? அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு தோணுது. அதனாலதான் நம்ம பண்டைய காலத்துல எல்லாம் வணக்கம் சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் அப்போ தேவையில்லாம டச்சே கிடையாது அங்க. அது குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன அப்படின்றத தாண்டி தேவையில்லாம யாரும் யாரையும் தொடாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு தோணுது.
இப்போ இந்த கிருஷ்ணகிரியில இந்த ஒரு மாணவிக்கு நேர்ந்த ஒரு கொடுமையை பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து அவங்க ஸ்கூல்ல போய் சொல்லியிருக்கா, அவங்க பிரின்சிபல் கரஸ்பாண்ட் கிட்ட எல்லாம் அவங்க வந்து சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நடந்திருக்கு மேம் அப்படின்னு சொல்லும் போது, நீ அதை பற்றியெல்லாம் எதுவும் ஷேர் பண்ணாத, அப்படி நீ பண்ணனா உன்னை ஸ்கூலை விட்டே உங்கள் பேரண்ட்ஸ் வந்து நிப்பாட்டிடுவாங்க, நீ வந்து அன்னாச்சி பழமும் பப்பாளி பழமும் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து ஓகே நம்மளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க நம்ம வீட்டிலன்னு பயந்துக்கிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லாமல் இருந்திருக்கா இந்த ஒரு விஷயத்த அவங்க அம்மா அப்பா கிட்ட. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் ஷேர் பண்ணியிருக்கா, எனக்கு இந்த மாதிரி ஆச்சு. அதுவும் அந்த பொண்ணால் அந்த வலியை தாங்க முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அந்த ஒரு நிலைமையில தான் இது வந்து வெளியே வந்திருக்கு.
பேரண்ட்ஸ் வந்து நீங்க வந்து வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது எல்லாமே உங்க குழந்தைங்களுக்காக தான். ஸோ உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு பெரிய சல்யூட். ஆனா உங்க குழந்தைங்களோட வளர்ப்புல நீங்க கண்டிப்பா வந்து உங்களோட இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். ஸோ ஒரு குழந்தைக்கு மெயினா யார் ஃப்ரெண்டா இருக்கணும்னா அப்பா அம்மா தான் மெயின் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஸோ என்னதான் டீச்சர்ஸா இருந்தாலும் என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அவங்க ஒரு டின்னர் டைமோ இல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக் டைமோ ஏதோ இல்ல ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைமோ ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட எல்லாமே பேசணும். அந்த குழந்தைய எல்லாமே பேச வைக்கணும். ஸோ அந்த குழந்தைங்க சொல்றத கேட்கறோம், காது கொடுத்து கேட்கறதுக்கு அவங்க கண்டிப்பா டைம் ஒதுக்கணும். நீங்க உங்களால டைம் ஒதுக்க முடியலன்னா நீங்க வந்து குழந்தைய பெத்துக்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது. நீங்க காசு சம்பாதிக்கிறீங்களா, நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கீங்களா, வேர்ல்ட் டூர் போறீங்களா, அதெல்லாம் பண்ணுங்க. ஆனா உங்க ரெண்டு பேரை நம்பி ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வந்திருக்கு அப்படின்னா அதோட ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்பா அம்மா தான். இப்ப இந்த கிருஷ்ணகிரி பொண்ணு பத்தி சொல்றீங்க, அந்த பொண்ணுக்கு லைஃப் லாங் இந்த இன்சிடென்ட் வந்து அது ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ராமாவா தான் இருக்கும். அந்த குழந்தை இதுல இருந்து வெளியில வர்றதுக்கே வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி இருக்கும். எவ்வளவு சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூட்டு போனாலும் என்ன பண்ணாலும் அது உள் மனசுல அது ஒரு ஒரு அது ஆண்கள் மேலேயே ஒரு வெறுப்பு வரும். அது தன்னோட உடம்பையே தான் வெறுக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால வந்து பேரண்ட்ஸ் தான் ரெஸ்பான்சிபிள். டீச்சர்ஸை நம்புறதோ ஃப்ரெண்ட்ஸை நம்புறதோ இல்லை, பேரண்ட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க குழந்தைங்களோட அப்படின்னு நான் சொல்வேன்.
கொல்கத்தாவில் அந்த இஷ்யூ ஆச்சு இல்லையா? ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொண்ணு வந்து முப்பத்தி ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த ஒர்க் பண்ணிட்டு அவங்க போய் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி அவங்க அப்யூஸ் பண்ணப்பட்டு இறந்துருக்காங்க. ஸோ அந்த பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால எதனா சொல்ல முடியுமா மேம்?
என்னங்க கேள்வி இது? ஏங்க அந்த பேரண்ட்ஸோட மனநிலைமை இப்ப எப்படி இருக்கும்? தாங்களும் செத்துடலாம், பொண்ணோட போயிடலாம். ஆனா அந்த பொண்ணுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணுன்றதுக்காக தானங்க அவங்க உயிர் வாழ்வாங்களே. ஒரே ஒரு பொண்ணு வேற. ஆஹ் அந்த பொண்ணு டாக்டர் கனவு எவ்வளவு பெரிய கனவு, எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது அவங்களோட மனநிலைமை எப்படின்றது நம்ம பேசவே முடியாதுங்க. அது வந்து வேர்ட்ஸே கிடையாது அதுக்கு சொல்றதுக்கு. கண்டிப்பா வந்து அந்த மாநிலத்தோட அஹ் முதல்வரும் சரி, நம்ம மோடிஜியும் சரி, கண்டிப்பா வந்து இதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணுங்க. அவன் அவன் என்னென்ன பண்ண, அவன் ஒருத்தன் தானா இன்னும் பல பேரான்ற டவுட் எல்லாம் இருக்கு. டெஃபினட்டா வந்து எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணும். இந்த கேஸ் வந்து இதுக்கு மேல வந்து நடக்கவே கூடாது. ஏன்னா நிர்பயா விஷயம் வந்த போது அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னாங்க. பட் நடந்தது, நடந்துட்டே இருக்கு. சோ அந்த மாதிரி இல்லாம இந்த கேஸ் வந்து டாக்டர் வந்து நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், டாக்டர் கடவுளுக்கு நிகராதான் நம்ம க வச்சு பேசுவோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே எப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது அஹ் கடவுளுக்கே அது ஒரு சத்திய சோதனை மாதிரி. அதனால கண்டிப்பா இந்த கேஸ் வந்து கிளியரா மக்கள் முன்னாடி நிரூபிச்சு அந்த தப்பு பண்ணாங்க தெரியுமா, அந்த வெஞ்சன்ஸோட இந்த மாதிரி ஒரு பொண்ணை இப்படி பண்ணாங்களே, அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கொடுக்கணுங்க. அவங்க ஆதார் கார்டை கேன்சல் பண்ணி தொங்க விடணும் தூக்குல. அதுதான் ஒரே வழி.
உங்க உங்ககிட்ட யாருன்னா இந்த மாதிரி ஒரு பெண் வந்து நான் இந்த மாதிரி செக்ஷுவலாக அப்யூஸ் செய்யப்பட்டேன், நான் இந்த மாதிரி நிறைய ட்ராமாலாம் தாண்டி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் அவங்கள ஓவர் கம் பண்ணிருக்க பண்ண வச்சிங்களா மேம்?
இல்லைங்க, ஒரு சில பேர் சூசைடல் தாட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அவங்கள மேக்சிமம் பேசி அவங்களுக்கு வந்து அந்த தாட்ஸ் வராத மாதிரி பேசுவேன். ஏன்னா சி நம்மளால வந்து காசு பணம் கொடுத்து உதவுறதுன்றது செகண்டரி, ஆனா மனசுக்கு ஆறுதலா பேசுறது இருக்கு இல்லையா, அந்த அன்பை பரிமாறுறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருக்குமே காசு பணத்தால சால்வ் ஆகிற ப்ராப்ளம்ஸ்ன்னு இருக்காது. நிறைய பேருக்கு வந்து அதை தாண்டி ஆஹ் ஒரு ஒரு உண்மையான ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வெளியில சொல்ல பயப்படுற விஷயத்த நம்ம கிட்ட சொல்லணும். அதை வந்து நம்ம கேட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதலா இருந்தா அவங்க விஷயத்த அவங்களோட சீக்கிரசியா நம்ம வெளியில சொல்லாம அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறோம் பாருங்க, அது ஒரு பெரிய சேவைன்னு நினைக்கிறேன் நான். அது மாதிரி நிறைய நம்ம இண்டஸ்ட்ரியிலே பண்ணியிருக்காங்க. பட் அது நம்ம சொல்ல முடியாது. பட் தாராளமா வந்து அது அந்த மாதிரி யார் வந்தாலும் I am always there to help you, always there to support you.
First அந்த பொண்ணோட காலை வந்து உடைச்சிருக்காங்க, காலில் வந்து எலும்பு முறிவெல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. பட் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா இல்லை அந்த ரிப்போர்ட்டில் வந்து அப்படி கிடையாது, அது வந்து ஒரு ஃபேக் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அந்த அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கிறது ஒரு பெண் தான். அந்த ஒரு பெண் இருக்கிற இடத்துலயே இன்னொரு பெண்ணுக்கு வந்து ஒரு நியாயமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க மேம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த அரசியல்ல இருக்கிற ஆண்கள் தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இந்த அரசியல் கட்சியை விட்டு விலக்கிடணுங்க. அந்த மாதிரி தப்பு பண்றவங்க எவங்களும் அந்த மாதிரி கட்சியில இருக்கவே கூடாது. நாட்டை காப்பாத்துறதுக்கோ மக்களை பாதுகாக்கிறதுக்கோ தப்பு பண்றவங்க இருக்கவே கூடாது. அப்படி பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேஸ் இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் வேண்டாம். நம்ம இளைஞர்கள் எவ்வளவு பேரு நல்ல திறமையா, நல்ல மனசோட, நல்ல உழைக்கிற சக்தியோட இருக்காங்க. அவங்களெல்லாம் வரட்டுங்க அரசியலுக்கு. ஒரு மாற்றத்தை நம்ம தான், மக்கள் தான் கொண்டு வரணும். என் பேர்ல இவ்வளவு கேஸ் இருக்கு, என் பேர்ல அவ்வளவு கேஸ் இருக்கு, கட்சி இருக்கு, என்னை காப்பாத்து அப்படின்னு எத்தனை அநியாயம் நடக்குதுங்க. சோ அதெல்லாமே வந்து ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பேர் சொல்லாமான்னு தெரியல, அந்த கொல்கத்தாவோட முதல்வர் சொல்ற, அவங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு அந்த பெண்ணுக்கு இன்னும் நீதி கிடைக்கலன்றது ஒரு அவமானம். என்னை பொறுத்த வரைக்கும் அவமானம். உடனே அவங்க ஆக்ஷன் எடுத்துருக்கணும். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அவங்க அவங்க தொங்க விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதாங்க அவங்க தாங்க ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுக்குற அளவுக்கு இருந்திருப்பாங்க. பட் அவங்க இடத்துலயே நடந்து அதை இன்னும் ஆற போட்டு மாத்தி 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 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருதுன்றது அவங்களோட இயலாமையை தான் நிரூபிக்குது. அவங்க யாருக்கோ பயப்படுறாங்கன்னு தான் காட்டுது. சோ அங்க நீதி கிடைக்குமான்றது டவுட்டா இருக்கு.
இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த மாணவியோட கேஸ்லயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபர், அந்த செக்ஷுவல் அபியூஸ் பண்ண அந்த நபர் சிவராமனும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில இருக்கவர் தான். அவரே என்ன சொல்லியிருக்காரு, பெண்கள் மேல யாருன்னா கையை வச்சா அவங்களோட கையை வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா முதல்ல வெட்ட வேண்டியது எனக்கு தெரிஞ்சு அவரோட கையை தான். அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதே நாள்ல இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து அபியூஸ் பண்ணியிருக்காரு?
சினிமால இருக்கிற எல்லாருமே நடிகர்கள் கிடையாதுங்க. அரசியல்ல இருக்கிற பல பேர் நடிகர்கள் தான். நடிப்பு அப்படின்றது வந்து சினிமால நாங்க தான் நடிக்கிறோம், எங்களை எல்லாம் பார்த்து நடிகர் நடிகைன்னு சொல்லுவாங்க. ஆனா ரியல் லைஃப்ல இவனுங்க மாதிரி நடிக்கிறவங்களாலதான் இந்த நாடும் கெடுது, மக்களோட பாதுகாப்பும் இல்லாம இருக்கு. இந்த மாதிரி ஆளெல்லாம் கட்சியை விட்டு விளக்குனா மட்டும் போதாது, அந்த கட்சிக்காரங்களே சேர்ந்து நல்லா கொடுக்கணும். எதுல கொடுக்கணுமோ அதுல கொடுக்கணும். அப்பதான் வந்து கூட இருக்கிற மத்த கட்சிக்காரங்களுக்கு அந்த எண்ணமே வராது. அந்த கட்சி அவ்வளவு நல்ல கட்சி, அந்த நிறைய இளைஞர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்காரு சீமான் அண்ணன் ஆகட்டும் அந்த எல்லாரும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒருத்தர் பண்ண கட்சியை விட்டு நீக்கிறதுன்றது மட்டும் இல்லைங்க, வேற ஏதாவது பண்ணணும். அது ப- கண்டிப்பா பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது ஒரு எக்ஸாம்பிளா பண்ணணும். ஏன்னா சீமான் அண்ணா அவ்வளோ நல்லா பேசுவாரு, இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்குவிப்பா இருப்பாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கட்சிக்காரன், என் கட்சிக்காரனே இவன் தப்பு பண்ணா இவனுக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா அவர் நடந்து காட்டணும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஸோ இந்த அரசியல்வாதிகள் இது வந்து ஒரு முகக்கவசமா எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க நல்லவங்கன்னு சொல்லிக்கிறதுக்காக இந்த ஒரு அரசியல் அப்படிங்கிற ஒரு முக முகக்கவசத்தை வந்து யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா மேம்?
கண்டிப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளத்துக்குங்க சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க இவங்க? வந்து அப்படியே இதை வந்து அடுத்த கேஸ், அடுத்த ஒரு பெரிய விஷயம் நடக்கிற வரைக்கும் இதை வச்சு அப்படியே ஓட்டிட்டே இருப்பாங்க. அப்புறம் இது அப்படியே கிராஜுவலா இறங்கிடும். அடுத்தது அடுத்த கேஸை நம்ம எல்லாரும் பத்தி பேசிட்டே இருப்போம். அப்ப எப்படியோ கொலை பண்ணவனாகட்டும், கொள்ளை அடிச்சவனாகட்டும், இல்ல ரேப் பண்ணவனாகட்டும், எல்லாருமே இந்த முகக்கவசத்துக்குள்ள மறைஞ்சிடுவாங்க. எல்லா திருட்டுத்தனம் பண்றவங்களையும், இந்த கொள்ளை அடிக்கிறவன், இந்த மாதிரி ரேப் பண்றவன் எல்லாம் போய் பார்த்தா அவனுக்கு மேல வந்து ஒரு பெரிய ஆள் இருப்பான். ஏதோ ஒரு கட்சியில ஏதோ ஒரு பெரிய ஆளை வச்சுட்டு தான் அவன் இந்த மாதிரி தைரியமான வேலையை பண்றான். சோ இனிமே இந்த மாதிரி கட்சிக்காரன் ஏதாவது பண்ணானா அவனை வந்து அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு நிலைமை வந்தாதான் இதுக்கெல்லாம் முடிவு.
இதெல்லாம் நம்ம தாண்டி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உங்ககிட்ட இருந்து எதனா சில விஷயங்கள் எங்க எங்களுக்கு பகிர்ந்துக்க முடியுமா?
அதாவது என்னோட என்னோட சகோதரிகள், என்னோட தோழிகள், என்னுடைய அக்காங்க எல்லாருக்குமே, தங்கச்சிங்க, குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்ற விரும்புறது என்னன்னா, தயவு செஞ்சு ரொம்ப தைரியமா இருங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அங்கிருந்து முதல்ல எஸ்கேப் ஆக பாருங்க. எஸ்கேப் ஆயிட்டு உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப உண்மையா இருக்காங்கன்னு தோன்றவங்க கிட்ட சொல்லுங்க, மீடியால சொல்லுங்க, முக்கியமா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பா சொல்லுங்க, எல்லார்கிட்டயுமே சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து உங்களுக்கு எந்த அவமானமும் வரப்போறது இல்ல, உங்களை யாரும் தப்பாவே நினைக்க போறது இல்ல. உங்களுக்கு இப்படி நடந்ததுன்றதை நீங்க பத்து பேர்கிட்ட சொன்னாதான் அடுத்தது உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டவன் வேற யார்கிட்டயும் நடக்க முடியாத அளவுக்கு பண்ண முடியும். அதனால ரொம்ப போல்டா இருங்க, தைரியமா இருங்க. ஒண்ணுமே இல்லைங்க, எதுவுமே நமக்கு இழப்பு கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து பராசக்தி, நம்ம எல்லாருமே சக்தியின் சொரூபம். அதனால பெண்கள் வந்து எதை நினைச்சும் பயப்படாதீங்க. உங்க வேலை, உங்க குறிக்கோள், நீங்க வெற்றி அடையிறது தான். கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. இவனுங்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு காக்கா எச்சம் போட்ட மாதிரி. அந்த காக்கா எச்சம் போட்டுச்சுன்னா நம்ம ஐயோ எச்சம் போட்டுச்சு எச்சம் போட்டுச்சுன்னு அதே நினைச்சு நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது. வெளியில வாங்க, நம்ம போராடுவோம், நம்ம வந்து வெற்றி பெறுவோம். எல்லா ஆண்களும் தப்பானவங்க இல்ல, நிறைய நல்ல ஆண்கள் இருக்காங்க. ஒரு அப்பாவா இருக்கட்டும், சகோதரனா இருக்கட்டும், ஒரு தோழனா இருக்கட்டும், ஆபீஸ்லயே ஆகட்டும், காலேஜ்லயே ஆகட்டும், இல்ல எங்கேயா இருக்கட்டும், பத்து கெட்டவன்னா அதை கண்டிப்பா அது ஏதாவது ஒருத்தனாவது ரொம்ப நல்லவனா இருப்பான். அதனால நீங்க கவலையே படாதீங்க. நீங்க வந்து உங்களோட குறிக்கோள் என்னவோ அதை செய்யுங்க. உங்களுக்கு படிக்கிறதுலயோ வேலைக்கு போறதுலயோ எதுலையுமே எந்த குறைவும் நீங்க வச்சுக்காதீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். உங்க வாழ்க்கை ஒரே வாழ்க்கை, அதை யாருக்காகவும் நீங்க விட்டு கொடுக்காதீங்க. போல்டா இருங்க. என்ன பிரச்சனை வந்துச்சோ ஃபேஸ் பண்ணலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அப்படிதான் நான் சொல்வேன். அதனால வந்து எதுவா இருந்தாலும் போராடுவோம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், ஒண்ணுமே இல்லை, பிரச்சனையே கிடையாது.
ஓகே மேம், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மாறுதல் வந்து இங்கிருந்தே தொடங்கும்னு சொல்லிட்டு நம்புவோம் ma'am. Thank you so much.
Thank you thank you ரொம்ப நன்றி.
யார் மேல கை வைக்க? கேட்க ஆள் இல்ல.